பொதுக்குழு கூட வேண்டும் என்றால் பதினஞ்சு நாளைக்கு முன்னாலே அறிவிக்கை அனுப்ப வேண்டும். தந்தையே வேவு பார்த்த உழவு பார்த்த பிள்ளை இல்லை வேற யாரும் வச்சிருப்பாங்க.
பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அக்கட்சியின் தலைவர் அன்புமணிக்கும் இடையேயான மோதல் தொடர்ந்து வரும் நிலையில் இருவரும் மாறி மாறி நிர்வாகிகளை நீக்கியும் நியமித்தும் வருகின்றனர். மேலும் இருவரும் தனித்தனியாக பொதுக்குழு கூட்டத்தை அறிவித்துள்ளனர். திண்டிவனத்தை அடுத்த பட்டனூர் பகுதியில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என ராமதாஸ் அறிவித்த நிலையில் வரும் ஒன்பதாம் தேதி மாமல்லபுரம் அருகே பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என அன்புமணியும் அறிவித்துள்ளார். இந்நிலையில் அன்புமணி கூட்டும் பொதுக்குழு சட்டவிரோதம் என ராமதாஸ் கூறினார்.
பொதுவாக ஒரு பொதுக்குழு கூட வேண்டும் என்றால், கூட்டப்பட வேண்டும் என்றால் பதினஞ்சு நாளைக்கு முன்னாலே பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு அறிவிக்கை அனுப்ப வேண்டும். வேறு எவரும் பாட்டாளி மக்கள் கட்சி பெயரிலோ பொதுக்குழு கூட்டுகிறேன் என்று சொல்வது சட்டத்திற்கும் கட்சி விதிகளுக்கும் புறம்பானது.
தன் வீட்டில் ஒட்டுக்கேட்பு கருவி வைத்த விவகாரத்தில் தந்தையை வேவு பார்த்த மகன் அன்புமணி என ராமதாஸ் குற்றம் சாட்டினார்.
உலகத்தில் தந்தையே வேவு பார்த்த உழவு பார்த்த பிள்ளை இருக்குதான்னா இருக்குது. அது என்ன வேவு பார்த்துருக்காங்க அதை மாதிரி.
நீங்க அவர் தான் வச்சாருன்ற ஒரு இது சொல்றீங்களா, கருத்து சொல்றீங்களா?
இன்னும் வேற யாரும் வச்சுருப்பாங்க, இல்லை வேற யாரும் வச்சுருப்பாங்க.
இந்நிலையில் ஒட்டுக்கேட்பு விவகாரத்தில் ராமதாஸ் முரண்பாடாக பேசுவதாக அன்புமணி தரப்பு வழக்கறிஞர் பாலு தெரிவித்துள்ளார்.
இந்த ஒட்டுக்கேட்பு கருவி தொடர்பாக பல்வேறு முரண்பாடான செய்திகளை மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறார். தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா யாரோ வச்சுட்டாங்க, பிறகு பத்திரிகையாளர் நீங்கள் கூட வச்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் இதை கண்டுபிடிப்பதற்காக தனியார் நிறுவனத்தில் கொடுத்துருக்கேன்னு சொன்னார். அதற்கு பிறகு புகார் கொடுத்திருக்கிறாரு.
பாமகவின் தலைமை அலுவலகம் தைலாபுரம் என்று ராமதாஸ் கூறி வரும் நிலையில் அதற்கும் வழக்கறிஞர் பாலு பதிலளித்தார்.
பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முறையாக அழைப்பு அனுப்பப்பட்டு பொதுக்குழுவை கூட்டக்கூடிய அதிகாரம் கொண்ட பொதுச் செயலாளரால் கூட்டப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரால் தலைமை தாங்கப்பட்டு அதனால் நடக்கக்கூடிய அதன் அடிப்படையில் நடக்கக்கூடிய பொதுக்குழுவில் தேர்வு செய்யப்படக்கூடியவர் தான் புதிய தலைவராக வருவார். அதுவரையில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்வார். அதில் ஒன்றும் குழப்பம் கிடையாது.
அதேபோல பாமக தலைவராக அன்புமணியின் பதவிக்காலம் முடிந்ததாக தேர்தல் ஆணையத்திற்கு ராமதாஸ் கடிதம் எழுதியது குறித்து வழக்கறிஞர் பாலு விளக்கமளித்தார்.
இன்றைக்கு தேர்தல் ஆணையம் என்பது அது டி நகரில் என்பதும் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்பதையும் அவர்கள் உறுதி செய்திருக்கிறார்கள். எனவே அதில் எந்த குழப்பமும் சந்தேகமும் தேவையில்லை.
அன்புமணி தலைமையில் பொதுக்குழு கூட்டம் கட்சி விதிகளின்படியே கூட்டப்படுவதாகவும் ஒவ்வொரு கூட்டத்திற்கும் ஒரு வாரத்திற்கு முன்பு அறிவிப்பு வெளியிட்டாலே போதுமானது எனவும் பாலு தெரிவித்தார். பாமகவில் நிலவும் உட்கட்சி பூசலால் யார் பக்கம் நிற்க என வெளி பிதுங்கி நிற்கும் நிலைக்கு தொண்டர்கள் தள்ளப்பட்டுள்ளனர்.